Villupuram ஜீ.ஆர்.பி தெருவைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவர் அற்புதராஜ், வயது 35. 2016ல் டாஸ்மாக் அருகே நடந்த அடிதடி வழக்கில் சேர்க்கப்பட்ட அற்புதராஜ் விசாரணைக்கு வராமல் இருந்துள்ளார். இவருக்கு விழுப்புரம் கோர்ட் பிடிவாரண்ட் பிறப்பித்ததை அடுத்து மேற்கு போலீசார் நேற்று அற்புதராஜை கைது செய்தனர். பின்னர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி மாலை 5 மணிக்கு விழுப்புரம் கிளை சிறையில் ஒப்படைத்தனர். இன்று காலை காவலர்கள் அற்புதராஜை எழுப்பிய போது அவர் அசைவின்றி இருந்துள்ளார். அதிர்ச்சி அடைந்த சிறை போலீசார் அவரை விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அற்புதராஜை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். விசாரணைக்காக கைது செய்து அழைத்துச் சென்ற அற்புதராஜ் இறந்த செய்தி அறிந்த உறவினர்கள் மருத்துவமனை வாசலில் கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர்.
நேற்று மத்தியானம் 12 மணிக்கு வெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு அற்புதராஜை கூப்பிட்டு வரும்போது நான் நேராக பார்த்தேன். நேராக போய் பார்த்தேன், நல்லா போயிருந்தான், தெளிவாக இருந்தான். ஆனால் 2 மெடிக்கல் டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் வச்சுருந்துருக்காங்க. அந்த 6 மணி வரைக்கும் வச்சுருந்தா என்ன நடந்ததுன்னு தெரியல. அதன் பிறகு நைட்டு வந்து சப்ஜெக்டில் ரிமாண்ட் பண்ணிருக்காங்க, கொண்டு போய் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. காலையில் ஒரு 6 மணிக்கு இருந்திருக்கேன், அற்புதராஜ் இறந்துட்டான்னு சொல்லி பாடி பழைய ஹாஸ்பிட்டலில் வந்துருக்கு. எங்களுக்கு வந்து இங்கே 12 மணிக்கு, சுமார் 12 மணிக்கு டெஸ்ட்டுக்கு வந்தவங்க 6 மணி வரைக்கும் வெஸ்ட் ஸ்டேஷனில் வச்சிருந்த காரணமே காவல்துறை மேலே எங்களுக்கு சந்தேகம் வருது. இது வந்து பெரிய காலினா தொடர்ந்து வெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் எங்களுக்கும் ஏற்கனவே ஒரு மர்டர் ஒன்று, அதன் பிறகு முதல் கொரோனாவை வந்து என் மருமூனை மிருகத்தனமாக ஞானசேரன் ஒரு எஸ்ஐ அடித்து அவன் மேலேயே கேஸ் போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் பெரிய காலின்னு சொன்னாலுமே ரொம்ப எதிர்ப்பாகவும் இருக்காங்க, ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. இது எங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. இதுக்கு ஒரு இதோட முற்றுப்புள்ளி வைக்கணுங்க. ஆனால் முழுக்க முழுக்க காவல்துறை வெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் மேலே தான் எனக்கு சந்தேகம்.
இறந்த அற்புதராஜின் உடலை பிரேத பரிசோதனைக்காக போலீசார் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனைக்கு பிறகே அற்புதராஜ் இறந்ததற்கான உண்மையான காரணம் தெரியவரும்.